வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நாம் ஆசைப்படுவதினால் வரக்கூடிய ரெண்டு முக்கிய பிரச்சனைகள் என்னென்ன?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
ஆசை என்பது தேவையின் காரணமாக வருவது. உண்மையான தேவைக்காக ஆசைப்பட்டே ஆக வேண்டும். மூன்று தேவைகள் இருக்கின்றன. ஒன்று, இயற்கை துன்பங்களை போக்கும் ஆசைகள். அதாவது பசி வருகிறது, சாப்பாடு வேண்டும். வெளியே ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிறது, அதற்கு ஒரு சொட்டர் வேண்டும். ரெண்டாவது, வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான ஆசை. நாம் முன்னேற வேண்டும், வளமாக வாழ வேண்டும் என்றால் பணம், பொருள், பதவி, புகழ், சுவையான சாப்பாடு, புலன் இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஆசைகள் அத்தனையும் தேவை. பறக்கணும்னு ஆசைப்பட்டதால் தான் நம் முன்னோர்கள் விமானத்தை கண்டுபிடித்தார்கள். ஆகவே இந்த ஆசைகளும் வாழ்க்கைக்கு அவசியம் தேவை. மூன்றாவது உண்மையான தேவை அறிவை மேம்படுத்துவதற்கான தேவை. நம் அறிவை உயர்த்த உயர்த்த இறை உணர்வு பெற்று ஆனந்தமாக வாழக்கூடிய நிலை. இந்த மூன்று உண்மையான தேவைகளுக்கும் ஆசைப்பட்டால்தான் நாம் வாழ்க்கையை வளமாக வாழ முடியும். அப்ப ஆசைப்படுவதில் எங்கேதான் பிரச்சனை? ஏன் ஆசைதான் துன்பத்திற்கு காரணம் என சொல்லியிருக்கிறார்கள்? இரண்டு முக்கிய பிரச்சனைகள் என்ன என்பதை புரிந்து கொண்டால் ஆசைப்பட்டு முன்னேறுவோம். அதே சமயம் புதை குழியில் விழாமல் துன்பப்படாமல் நம்மால் முன்னேறவும் முடியும். முதல் பிரச்சனை, மகரிஷி அவர்கள் ஒரு கவிதையிலே இச்சை எனும் தீ எழுந்து எரிய ஆரம்பித்து விட்டால் அதை அச்சமற அனுபவித்தே அணைக்கலாகும், அதற்கு ஒரு மாற்று வழி இல்லை என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அதாவது எடுத்த பொருள் எடுத்த இடத்தில் இருக்க வேண்டும் என ஒரு ஆசை வந்துவிட்டால் வீட்டில் எல்லோரும் அதை பின்பற்றுகிற வரை நம் மனதில் அந்த தீ எரிந்து கொண்டே இருக்கும். யாராவது சீப்பை எடுத்த இடத்தில் வைக்கவில்லை என்றாலும் கோபமும் நமக்கு வந்துவிடும். ஒரு கார் வாங்கணும்னு ஆசை, அது நிறைவேறும் வரை மனதிற்குள் அந்த தீ எரிந்து கொண்டே இருக்கும். அப்படி என்றால் ஆசை என்ற தீ எரிய எரிய எனது ஆற்றல், நேரம், உடல் உழைப்பு அனைத்தும் அங்கே விரயமாகி தரத்தையும் குறைத்து கொண்டே இருக்கும். ஆகவேதான் ஆசை துன்பத்திற்கு காரணமாகி விடுகிறது. என்ன தீர்வு? இந்த ஆசையை என்னால் நிறைவேற்ற முடியுமோ? நிறைவேற்றினாலோ நிறைவேற்ற எடுக்கும் முயற்சியின் போதோ துன்பம் தரக்கூடியதாக இருந்தால் அது முரணான ஆசை. அதை தவிர்க்க வேண்டும் அல்லது மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும்.
கார் ஒரு வருடத்தில் வாங்க முயற்சித்தால் அங்கே துன்பம் வரும். 5 வருடம் கழித்து இந்த காரை நான் வாங்குவேன். ஆகவே ஆசை வரும் முன்னே ஆசை சீரமைத்தல் பயிற்சியை செய்துவிட்டால் ஆசை வந்தபின் வரும் துன்பத்திலிருந்து தப்பித்து விடலாம். இது முதல் பிரச்சனை. ரெண்டாவது விஷயம், நம் ஆசையை நாம் நிறைவேற்றி விட்டால், அது கார் வாங்கியாச்சு, இல்லை 1 கோடி சம்பாதிச்சாச்சு, இப்போ அந்த ஆசையை அனுபவிப்பது என்பது எரிந்து கொண்டிருக்கிற தீயில் லிட்டர் லிட்டரா நெய்யை ஊற்றுவதற்கு சமம். அதாவது இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்பத்தை அனுபவித்து விட்டோம். இப்பொழுது உண்மையான தேவை இல்லாவிட்டால் கூட இன்னும் வேணும், இன்னும் வேணும். அது மட்டுமா? அன்று நண்பர் வீட்டில் சாப்பிட்டோமே மல்லிகைப்பூ மாதிரி இட்லி, இதுக்கு பேர் இட்லியா, கல்லு மாதிரி இருக்கே என வீட்டில் இட்லி கொடுக்கும் பொழுது நாம் அதை எதிர்பார்த்து அங்கே துன்பத்தை கொடுத்து விடுவோம். 1 கோடி சம்பாதித்து விட்டோம், பத்தாது. 25 சேலை இருக்கு, போதாது. 10 வளையல் மட்டும்தானா என பொருள், புகழ், செல்வாக்கு, புலன், இன்பம், இந்த 4 விஷயங்களில் இன்னும் வேணும், இன்னும் வேணும் என்ற பேராசை என்ற புதைக்குழியில் நம்மை தள்ளி துன்பத்தை தந்துவிடும். ஆகவே இந்த 2 பிரச்சனைகளையும் தீர்க்க நாம் ஆசை சீரமைத்தல் பயிற்சியை செய்து முறைப்படுத்தி கொண்டால் ஆசையை முன்னேற்ற வழியிலே பயன்படுத்தி நாம் வளமாக வாழ முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்ரிய பயணம் அதற்கே வேதாத்ரியம் வாயேஜ். வேதாத்ரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்ரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.